அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஏக இறைவன் திருப்பெயரால். சோசியல் மீடியா ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்னா ஏஆர் ரஹ்மான் அவர்களும் அவங்க ஒய்ஃப் சாய்ரா அவங்க விவாகரத்தானது தான். அதாவது அவங்க குலா கொடுத்தது தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக இருக்குது. என்ன இப்படி பண்ணிட்டாங்க, இத்தனை வருஷம் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி அவங்களுக்கு ஒரு ஏஆர் ரஹ்மானை பற்றி அவதூறாக பேசுகிறதும், அவங்க ஒய்ஃபை பற்றி இவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு பேசுகிறத பற்றி நம்ம அதிகப்படியான வீடியோக்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி இஸ்லாம் என்ன சொன்னது அப்படின்னா, இஸ்லாம் வந்து யாரையும் வந்து கல்யாணம் பண்ண அவங்கவுங்க கல்யாணங்கிறது வந்து மனம் இரண்டு மனம் சேர்ந்த தான் எதுவுமே. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளோ எப்போ மனம் பொருத்தம் வரலையோ அப்போ அவங்க ரெண்டு பேரும் சமாதானத்தோட பிரிகிறது தான் இஸ்லாம் வந்து வலியுறுத்தியிருக்கு. இதே ஆண்கள் வந்து அதுக்கு பேர் தான் தலாக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க 3 தவணை தலாக் சொல்லலாம். ஒரு தவணை தலாக் சொன்னதுக்கப்புறம் அவர் மனசு மாறிட்டா அவர் மறுபடியும் அதே மனையோட இணைஞ்சுக்கலாம், அவங்களுக்குள்ள எந்த ஒரு இது இல்லை. இது மாதிரி 3 வகை வாய்ப்பு வந்து ஆண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதே பெண்கள் அப்படிங்கிறத குலா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி 3 தடவை கிடையாது. ஒரு தடவை சொல்லிட்டா அவங்களுக்கு அந்த சட்டம் உடனே அமலுக்கு வந்துடும். ஆணுக்கு அப்படி கிடையாது. அதுக்கு பலப்பட்ட இடையில பல வகையான செயல்கள் பேச்சுவார்த்தையெல்லாம் நடைபெற்றதுக்கு அப்புறம் தான் விவாகரத்து கொடுப்பாங்க. பெண் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து அவங்க பின்வாங்க மாட்டாங்கிறதுனால அவங்களுக்கு இஸ்லாம் வந்து அவங்களோட முடிவில் முன்னுரிமை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு குலா கொடுத்தா உடனே அமலுக்கு வந்துடும். ரசூலா காலத்தில் எத்தனையோ பெண்மணிகள் வந்து ரசூலாட்டே வந்து எங்கள் தகப்பனார் வந்து என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த கல்யாணம் செல்லாது போ அப்படின்னு சொல்லி ரசூலா வந்து அந்த கல்யாணத்தை செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னு கையில் இதில் யாரையும் யாரையும் தவறு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இஸ்லாம் வந்து ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சட்டம் ஒன்று தான், எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டத்தை தான் கொடுத்துருக்கு. அப்படின்னுங்கையில் அவங்கவுங்க மனதில் விருப்பப்பட்டதை அவங்க செய்யறதுக்கு எல்லா ஒரு அனுமதி இருக்க தவிர இதில் வெளியில இருந்து நம்ம எந்த கருத்து சொல்றதுக்கு நமக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அது அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முடிவு. அவங்க விருப்பப்பட்டா சேர்ந்துக்கலாம், இல்லை அவங்க பிரிஞ்சுக்கலாம். இதை பற்றி நம்ம கருத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால பெண்கள் குலா கொடுத்த உடனே உடனே அமலுக்கு வந்துடும். அதனால இஸ்லாமிய பெண்கள் நீங்கள் 1க்கு 10 தவணை யோசிச்சு ஒரு முடிவை எடுத்து குலா கொடுக்கறது வந்து மிக சிறப்பானதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.